வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் இன்று வாழ்க்கையில் சோர்வாக இருக்கலாம், மனம் உடைந்து இருக்கலாம், என்ன செய்வது என்று கேள்வியோடு நின்று இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் அருகிலே நான் இருக்கிறேன். நான் என்றால் யார் என்று நினைக்கிறாயா? நான் தான் உன் அப்பன் முருகன். பயப்படாத என் பிள்ளையே. பயம் உன்னை பலவீனப்படுத்தும், ஆனால் நம்பிக்கை உன்னை வெற்றியடைய செய்யும். உன் கையில் வேல் இல்லை என்றாலும் உன் மனதில் தைரியம் இருந்தால் அது மட்டுமே போதும். வேல் என்பது ஆயுதம் மட்டுமல்ல, அது உன் நம்பிக்கையின் சின்னம். நீ கடந்த நாட்களில் அழுதி அழுதிருந்திருப்பாய். உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கவில்லை என்று ஏங்கியிருப்பாய். ஆனால் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு தாமதமும் தோல்வி அல்ல, அது உன்னை தயார்படுத்தும் நேரம். திருச்செந்தூர் கடற்கரையில் நான் நிற்பது போல உன் வாழ்க்கையில் புயல்கள் அடித்தாலும் நீ நின்று போராட வேண்டும். அலைகள் உன்னை தள்ளலாம், ஆனால் நீ விழக்கூடாது. விழுந்தாலும் எழுந்து நின்று உன் நம்பிக்கையோடு போராட வேண்டும். எழுந்தால்தான் வெற்றி நிச்சயம். என் பிள்ளைகளை, மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் கவலைப்படாதே. உன் கண்ணீர் எனக்கு தெரியும். உன் மௌனம் வேதனை எனக்கு கேட்கிறது. நீ சத்தியமாக உழைத்தால், உண்மையாக இருந்தால் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் வெற்றி உன்னை தேடி வரும். மயில் என் வாகனம். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா?
கோபம் குறைந்தால்தான்
வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். அகங்காரம் என்ற சொல் குறைந்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றியடைய முடியும். பொறுமையை வளர்த்துக்கொள். பொறுமையை கொண்டவனுக்கு பூமியை ஆளுவான். நேரம் எப்போதும் துணை நிற்கும். என்று நீ நினைக்கலாம், எனக்கு எதுவும் சரியாக நடக்கவில்லையே என்று. ஆனால் நாளை நீ சொல்வாய், அந்த கஷ்டம்தான் என்னை மனிதனாக்கியது என்று. என்னை நம்பு பிள்ளையே, உன் முயற்சியை நிறுத்தாதே. ஒரு அடியாவது முன்னே வை. நான் உன் கைகளை பிடித்து உன்னை வழி நடத்துவேன். வெற்றிவேல் உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். முருகன் உன் வாழ்க்கையில் மலரட்டும். பயம் விலகட்டும். வெற்றி உன் பாதையில் நடக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலும் மயிலும் நமக்கு எப்போதும் துணையாக நிற்கும்.